ஹலோ காய்ஸ், இன்று மகளிர் தினம். அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நம்மளை நாம தான் வாழ்த்திக்கணும். ஏன்னா நம்மளை வாழ்த்த வேறு யாரும் வரமாட்டாங்க. 24x7 any time எந்த வேலையாக இருந்தாலும் சலிக்காமல் பண்ணுறோம். அது எப்படின்னு தான் தெரியல. கோபம், அழுக, வருத்தம், பிடிவாதம், சந்தேகம், மகிழ்ச்சி, புன்னகை இப்படின்னு பல முகங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. எப்படிங்க நம்மெல்லாம் நம்மளை பார்ப்பவர்களுக்கு ஏற்ற மாதிரி முகத்தை மாற்றிக்கிறோம்? கல்யாணத்துக்கு முன்னாடி கெத்தாக தெரிஞ்ச நாம தான் இப்போ வெத்தாக இருக்கிறோம். எப்படின்னா my life my rules. இது என்னோட லைஃப் தான், ஆனால் ரூல்ஸ் அவங்களோடது. நம்மளோட உலகம் ரொம்ப சின்னது. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கைன்னு இருந்துட்டு கணவன், மாமியார், மாமனார், நாத்தனார் இப்படின்னு வாழ வேண்டியதாக இருக்குது. வீட்டை பார்த்துக்கிறது, பசங்களை வளர்க்குறதுலையே நமக்கு வயசாயிடுது. முந்தா நேற்று என்னோட பாட்டி, நேற்று என்னோட அம்மா, இன்னைக்கு நான், நாளைக்கு என் பொண்ணு, நாளை கழிச்சு என்னோட பேத்தி. தலைமுறை மாறினாலும் நமக்கான வேலைலாம் மாறுறதே இல்லைங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறத நான் மறந்து பல வருஷம் ஆயிட்டு. எத்தனை துயரம் வந்தாலும் சரிங்க, தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். இல்லைன்னு வைங்க, பாலடைஞ்சு போயிடுவோம். பார்த்துக்கோங்க, நமக்கான பலம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்மளோட எண்ணங்களை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். ஓகேவா? அதை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதும் இல்லாமல் வளர்த்துக்கொண்டே போகணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறும். இன்றைக்கி மகளிர் தின வாழ்த்து சொன்னாங்களா, 4 ஃபோட்டோ எடுத்தோமா, ஸ்டேட்டஸ் போட்டோமா, அடுத்து நம்ம வேலையை பார்க்க போகணும். ஓகேவா? இதை விட்டுட்டு இன்றைக்கி மகளிர் தினம், நமக்கு லீவ் கிடைக்குமா, நம்மளை ஏன் இப்படி மகளிர் தினம்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க, இப்படிலாம் யோசிக்காதீங்க. ஓகேவா? உங்களுக்காக ஒரு சின்ன கவிதை, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஓகேவா? தாயாய் தாரமாய் மகளாய் தங்கையாய் தோழியாய் பல சொந்தங்களுக்கு பெயர் கொடுத்து எத்தனை துன்பங்களையும் கண்டு அஞ்சாமல் தினசரி வேலையை திகட்டாமல் செய்து எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் ஜொலிக்கும் மின்னலாய் பறந்து கொண்டிருக்கும் என்னை போன்ற என் சகோதரிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். கவிதை எப்படி இருந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணாமல் அடுத்து என்ன சமைக்கிறது, யாருக்கு என்ன பிடிக்கும்னு யோசனையை மாற்றுங்க. ஓகேவா? நாம் யாருக்காவது ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறோன்னு நினைப்போம். நாம் நல்லதுன்னு நினச்சி தான் பண்ணுவோம். பட் அவங்களுக்கு அது நல்லதா கெட்டதாங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேவா? முடிஞ்ச அளவு அடுத்தவங்களை பற்றி யோசிக்காமல் நம்மளை பற்றி மட்டும் யோசிங்க. நம்ம எப்படி இருக்கோம், இன்றைக்கி நல்லா இருக்கோமா, இன்னும் நம்ம எப்படி மாற்றிக்கலாம், எதை மாற்றிக்கலாம் அப்படின்னு யோசிங்க. ஓகேவா? இன்னைக்கான வீடியோ இது மட்டும்தான். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளை மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.